அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ்நாட்டுல மக்குமலை மக்குமலைன்னு சொல்லிட்டு ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் இருக்கார். அவருக்கு என்னன்னா தமிழ்நாட்டை பத்தின அக்கறை சுத்தமா கிடையாது. தமிழக மக்கள் பற்றிய அக்கறை ஏதாவது இருக்கான்னா நிச்சயமா கிடையாது. ஆனா வாய் மட்டும் பொய்யா சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இருபதாயிரம் புத்தகம் படிச்சேன், சத்தியமா சொல்றேன், உலக வரலாற்றிலேயே இருபதாயிரம் புத்தகங்களின் தலைப்பை கூட படித்த ஒரு நபர் இருக்காரான்னா நிச்சயமா கிடையாது. ஆனா இருபதாயிரம் புத்தகங்களை படித்து முடித்து விட்ட மக்குமலை இருக்காரு. Right, okay, fine. அவர் என்ன சொல்றாரு, ஒரு விஷயம் ஒண்ணு சொல்றாரு. நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி கட்டிலுக்கு வந்தால், ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வந்தது அமீன் அமிசீனியாவா ஒரு நோய் சொல்லுவாங்கல்ல, அந்த நோயினால மறந்துட்டாரான்னு தெரியல. கஜினி சூர்யா மாதிரி பச்சை குத்திக்கணும் போல. இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கொடூர ஆட்சி, பாஜகவின் ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு கையில பச்சை குத்திக்கணும். அப்பதான் அந்த அண்ணாமலை அவர்களுக்கு புரியும். மக்குமலை வேற அண்ணாமலை வேற அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, ஏற்கனவே பாஜகவின் ஆட்சி பல மாநிலங்கள்ல இந்தியால இருக்கு. பொய்களை மட்டுமே கூறி, பொய் புரட்டை மட்டுமே கூறி ஆட்சி கட்டிலில் வந்த ஒரு மிகப்பெரிய பெருமை யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் பாஜகவினருக்கு இருக்கு. அப்பேற்பட்ட அந்த பாஜகவினர் ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல தனியார் கல்வியை வந்து ஒழிச்சு கட்டிட்டு அரசு கல்வி முறையை கொண்டு வந்து மக்களுடைய கல்வி தரத்தை உயர்த்தி விட்டார்கள் என்ற பார்வையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நம் பார்வைதான் தவறு. பீகாரு, யூபில எல்லாம் பல மா பல பள்ளிக்கூடங்கள், கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் பள்ளிக்கூடங்களுக்கு மேல ஒவ்வொரு மாநிலத்திலையும் மூடிவிட்டதா சொல்றாங்க அரசு பள்ளிக்கூடங்களை. அது அனைத்தும் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மக்களுக்காக திறக்கப்பட்ட அரசு பள்ளிக்கூடங்கள் பழுதடையக்கூடிய ஒரு சூழல் உருவாகி கிட்டத்தட்ட பத்தாண்டுகளாக, இந்த பத்து பதினோரு ஆண்டுகளாக மக்கள் விரோத சக்தி ஆட்சியில் இருப்பதன் விளைவு இன்னைக்கு அந்த மாநிலங்கள்ல அரசு பள்ளிக்கூடங்கள் அனைத்தும் மூடப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, தமிழகத்துல நாங்க ஆட்சிக்கு வந்து இந்த வேலையெல்லாம் செய்வோம், யூ இது கும்மிடி பூண்டியை தாண்டி எங்கேயுமே போனதில்லை, பாரதத்தை பார்த்ததில்லை, வட இந்தியா மக்கள் செழிப்பா இருக்காங்க, அப்புறம் என்ன டேஷுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து பொழப்பு நடத்துறாங்க? நான் என்ன சொல்றேன், மூவாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு அங்கு கூலியில் அடிமாடுகள் போன்று வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்க இருந்து இங்க வந்து தமிழகத்துல சிறப்பா வாழ்றன்றாங்க. பீகார் மக்கள் பேட்டி கொடுக்குறாங்க, உத்தரப்பிரதேச மக்கள் பேட்டி கொடுக்குறாங்க, நாங்க நல்லபடியா வாழ்றோம்னு சொல்றாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த வலி வேதனையோட அந்த வலி வேதனையோட இங்க வந்துட்டு சந்தோஷமா இருக்குன்னு சொல்றாங்க. இவரு வட இந்தியா போல தமிழ்நாடு மாத்துவாராம். ஏய் சரி, நான் ஒரு பேச்சுக்கு தான் கேட்கிறேன், தமிழகத்துல நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்து தனியார் கல்விகள்லாம் ஒழிச்சிட்டு, கல்வி நிறுவனங்கள்லாம் ஒழிச்சிட்டு நீங்க அரசு கல்வி நிறுவனங்களை உயர்த்தி மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் மக்களுடைய வாழ்வியல் வாழ்வியலையும் நீங்க மாற்றி காட்டுவீங்க இல்லையா? மாற்றுவீங்க, கரெக்ட் தான். மக்கள் இன்னைக்கு தமிழக மக்கள் சிறப்பாக சீரும் சிறப்புமாக செம்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வாழ்க்கை தரத்தை மாற்றி பீகார்ல இருந்து, ராஜஸ்தான்ல இருந்து, உத்தரப்பிரதேசத்துல இருந்து தமிழகத்தில் வேலைக்காக வந்து கொண்டிருக்கிறார்களே, தமிழகத்தை பிழைப்பை நோக்கி தேடி வந்து கொண்டிருக்கிறார்களே, அதுபோல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை வேறு ஏதாவது நாட்டிற்கு திரத்து துரத்துவதற்கான ஒரு வேலையை செய்வீர்கள் என்று சொன்னால் அதுதான் உங்களுடைய நீங்கள் காணக்கூடிய கனவாக இருக்கும். தமிழக மக்கள் மக்களை அழித்தொழிப்பதற்காக நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. தமிழக மக்களுடைய நலனில் ஒரு சிறிதளவும் அக்கறை இல்லை உங்களுக்கு. தமிழ்நாட்டு மக்கள் கிட்டத்தட்ட நூறு ரூபாய் ஜிஎஸ்டியாக கொடுக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு இருபத்தி ஒன்பது ரூபாய் தான் நீங்க திருப்பி கொடுக்குறீங்கன்றதான் நிதர்சனமான உண்மை. அதுதான் ரெக்கார்டு. இதுல ஒரு அதிமேதாவி அங்குராசு ஒருத்தர் இருக்காரு, நம்ம சைமன் அண்ணா அவர்கள். நான் ஏன் ஜிஎஸ்டி கொடுப்பேன்? முட்டாப்பயலே, நீங்க ஜிஎஸ்டி கொடுக்க தேவையில்லைண்ணே, நீங்க ஜிஎஸ்டி கொடுக்க தேவையில்லை. ஏன்னா ஒரு நாலாவது படிக்கிற குழந்தைக்கு தெரியுண்ணே, ஜிஎஸ்டியை புடிச்சுக்கிட்டு தான் அரசாங்கம் வந்து நமக்கு பொருட்கள் கொடுக்குறாங்க. நீங்க ஜிஎஸ்டி கொடுத்து அவங்க வாங்கலை, அவங்க ஜிஎஸ்டியை புடிச்சுக்கிறாங்க. அதுதான் பிரச்சனை. இந்த ஒரு சிறு விஷயம் கூட தெரியாம நீங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. அசிங்கம் பிடிச்ச அரசியல், ஈழத்தின் பிணத்தின் மீது ஒரு அரசியல் செய்யக்கூடிய அசிங்கத்தின் அடையாளம் சைமன் அவர்கள். அவர்கள் சொல்றாங்க, நான் ஏன் ஜிஎஸ்டி கொடுக்குறேன், நீங்க கொடுக்க தேவையில்லைன்னு அவங்க புடிச்சுக்கிட்டு தாங்க வர்றாங்க. அந்த பிடித்த பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டாங்கன்றதான் எங்களுடைய எங்க கேள்வி என்னன்றதே புரியல. நீங்க தமிழக மக்களுக்கு விடிவு காலம் பிறக்க போய்க்க போறீங்க. உங்களால விஜயலட்சுமிக்கே விடிவு காலம் கொடுக்க முடியல. சரி, ஓகே, அந்த ஃபைன் அது பக்கம் இருக்கட்டும். இது போன்று அண்ணாமலை அவர்கள் பேசிய பேச்சு கிறுக்குத்தனமான பேச்சு, முட்டாள்தனமான பேச்சு, அறிவு கெட்ட மடையர்களின் பேச்சு போன்று இருந்தது அண்ணாமலை பேச்சு. திருச்சியில ஒரு மீட்டிங்ல பேசியிருக்கார். Right, okay. Annamalai அவர்களுக்கு மிகுந்த கண்டனத்தை தெரிவிக்கிறோம். தமிழகத்தில் நீங்கள் அல்ல, உங்கள் பேர பிள்ளைகள் வந்தாலும் தமிழகத்தில் உங்களுடைய ஆட்சி, பாஜகவின் ஆட்சி என்றும் உங்களால் ஏற்படுத்த முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மக்கள் அறிவார்ந்த மக்களாக இருக்கிறோம். தமிழக மக்கள் அறிவு கெட்ட மக்களிடம் உங்களுடைய வேலையை வைத்துக் கொள்ளுங்கள். அறிவார்ந்த மக்களிடம் உங்கள் வேலை பலிக்காது, உங்கள் பாச்சா பலிக்காது என்பதை தெளிவாக கூறிக்கொள்கிறேன். அதே நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னன்னு சொன்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் தவறான கருத்துக்களை பதிவிட்டாலும் அவரை சட்ட ரீதியாக சந்தித்திருக்க வேண்டும். அவருடைய வீட்டிற்கு இது போன்ற துப்புரவு பணியாளர்களை அவர் குறையாக கூறிவிட்டார். நிச்சயமாக அவர் சொன்னது தவறு தான். ஐம்பதாயிரம் சம்பளத்தை வாங்கி கொண்டு அமைதியாக வீட்டில் இருப்பாங்க, போட்டோவுக்கு போஸ்ட் கொடுப்பாங்கன்னு சொன்னது தப்பு. துப்புரவு பணியாளர்களுடைய ஒவ்வொரு வேலைகளையும் நாம பார்த்தோம்னு சொன்னா கண்ணு கலங்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய வேலைகள் இருக்கு. அவர்கள் அந்த அளவுக்கு வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார். துப்புரவு பணியாளர்களை பாராட்டியே ஆக வேண்டும். ஆனா இது மாதிரி ஒரு தவறான கருத்தை கூறியதன் விளைவு துப்புரவு பணியாளர்கள் அந்த வீட்டை ஏதோ நாசம் பண்ணாங்களா என்னன்றது தெரியல. அது மிகப்பெரிய தவறு. அப்படி யார் தவறு இழைத்தாலும் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டிய குற்றவாளிகள். ஏன்னு சொன்னா ஜனநாயக நாட்டுல பேச்சுரிமை உண்டு. அந்த பேச்சே வந்து தவறாக மாறியது என்று சொன்னால், இப்ப நான் ஆபாச பேச்சுக்கள் இப்ப சீமான் பத்தி சொல்றேன், ஒரு ஒரு கருத்தை பதிய வைக்கிறேன், சாதாரணமா பதிய வைக்கிறேன், அடிமுட்டாள்னு சொல்றேன். இந்த வார்த்தைகளை வந்து தவிர்க்க முடியாது, இது தப்பு இல்லை. அதே நேரத்துல ஆபாச வார்த்தைகள் பயன்படுத்தினேன் என்று சொன்னால் என் மீது வழக்கு தொடுக்கலாம். இப்போ அண்ணாமலையை வந்து மக்கமலைன்னு சொல்றோம், அவர் செய்ய கூறக்கூடிய செயல்களை வைத்து நம்ம சொல்றோம். அதே நேரத்துல ஆபாச வார்த்தைகள், அருவருக்கத்தக்க வார்த்தைகளை நான் கூறினேன் என்று சொன்னால் என் மீது வழக்கு தொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது போன்று சவுக்கு சங்கர் தவறான வார்த்தைகளை பிரயோகித்தார் என்று சொன்னால், சவுக்கு சங்கர் உண்மையை மறைத்து உண்மைக்கு புறம்பான விஷயங்களை கூறினார் என்று சொன்னால் அவர் மீது வழக்கு தொடுக்கலாமே ஒழிய அவர் வீட்டை சூறையாடுவது, அவர் வீட்டில் அசிங்கம் பிடித்த அந்த செயல்களை செய்வது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். என்ன செய்திருந்தாலும் சவுக்கு சங்கர் வீட்டின் மீது தாக்குதல் நடத்திய அந்த குண்டர்கள் கைது செய்யப்பட வேண்டிய குற்றவாளிகள் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமையவர்களை. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.